இப்போ நம்மளுக்கு ஒரு கேள்வி, What things are we blind to today which Jesus wants to make clear? நம்ம ஏற்கனவே படிக்கும்போது ஆரம்பித்தோம். ரெண்டு குருடர்களுடைய கதையை சொல்லி அதுக்கு நடுவில் இதை சொல்கிறாங்க. ஏன்னா சீஷர்கள் கூடயே இருந்தாங்க, ஆனால் அவங்களுக்கு இயேசுபாவோட உண்மையான நோக்கம் புரியல. அவர் எதுக்காக வந்தாருன்னு அவங்களுக்கு தெரியல. அவரோட தான் தூங்குனாங்க, அவரோட எந்திரிச்சாங்க, அவரோட சாப்பிட்டாங்க. ஆனாலும் அவரை புரிந்து கொள்ள முடியாத நிலைமை, மனசுக்கு புரியப்படலை. அவங்க வளர்ந்த விதம், அவங்களுடைய கலாச்சாரம், அந்த யூத மத குருக்கள் சொல்லி கொடுத்தது, இதெல்லாம் சேர்ந்து அவங்கள கன்ஃபியூஸ் பண்ணியிருந்துச்சு. அவங்களும் இவர் ரோமர்களுக்கெல்லாம் எதிராக சண்டை போட்டுருவாரு, இவர் ராஜாவாயிருவாரு, தேவனுடைய ராஜ்யம் அப்படின்னா அப்படிதான் அவங்க நினைச்சாங்க. இயேசுபானா பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சாங்க, தேவனுடைய ராஜ்யம் சமீபத்திருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது அப்போ பக்கத்துல வந்துருச்சு அப்படிதான் அவங்க நினைச்சாங்க. புரியல. அந்த குருட்டாட்டத்தை தேவன் விளக்க முற்பட்டார். பரலோக ராஜ்யம் மகிமை உள்ளதுதான், அதுக்கு யாருமே எதிர்த்து நிற்க முடியாதுதான், அது எல்லா ராஜ்யத்தை விட பெரிய ராஜ்யம். ஆனா அந்த ராஜ்யத்துக்குள்ள போறவங்க நான் பெருசாகணும்னு பெருமைப்பட மாட்டாங்க, அவங்க வேற குணமுள்ளவர்களாக இருப்பார்கள். அவங்க இந்த உலகத்துல எல்லாத்தையும் இழந்து போனவர்கள் மாதிரி இருப்பாங்க, ஆனா அவங்க எல்லாத்தையும் அவங்க தான் பெற்றுக்கொண்டிருப்பாங்க அப்படின்னு இந்த ஒரு டிஃப்ரெண்டான காரியத்தை காட் சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ நமக்கு ஒரு கேள்வி, இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில எதுலலாம் நம்ம குருடா இருக்கோம்னு உங்களுக்கு கண்டுபிடிச்சிட்டிங்களா? தேவன் தெளிவாக்க விரும்புகிற குருட்டாட்டமான காரியங்கள் நமக்குள்ள இருக்கிறதா? கண்டிப்பா இருக்கு. யாருமே எனக்கு எல்லாம் புரிஞ்சிருச்சு, நான் படிச்சுட்டேன் மட்டும் தயவு செய்து நினைக்காதீங்க. நம்ம பரலோகத்துக்குள்ள போயும் நிறையா படிச்சுட்டு தான் இருக்க போறோம். நம்ம இருதயம் பாவத்தினால அவ்வளோ கரைப்பட்டு 6000 வருஷத்துல மந்த இருதயம் உள்ளவர்களா ஆயிட்டோம். We don't know anything. நிச்சயமாவே ஒண்ணுமே நம்மளுக்கு தெரியாது. இப்ப தெரிஞ்சிருக்கிறதெல்லாம் ஏதோ கொஞ்சம் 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 அந்த பாதையில நம்ம அதிகமா நடத்தணும். அப்ப நான் எதுலெல்லாம் குருடா இருக்கேன்னு காமிங்க இயேசுவா அப்படின்னு நம்ம கேட்கணும். நிஜமாவே அதை நம்ம அறிந்து கொள்ள அவசியம் இருக்கு. இல்லைன்னா நான் குருடன் நான் ஒத்துக்கலைன்னா என்ன ஆபத்து? எனக்கு விளங்காத காரியங்கள் இருக்கு அப்படின்னு நான் ஒத்துக்கலன்னு வைங்களேன். இல்லை எனக்கு தெரியும், எனக்கு பைபிள் என்னென்ன சொல்ல வருதோ எனக்கு ஓரளவுக்கு தெரியும், நான் நல்லா படிச்சுட்டேன், எலன் ஒயிட் படிச்சிட்டேன், அது படிச்சிட்டேன் அப்படின்னு நான் நினைச்சேன்னா என்ன ஆபத்து? என்ன ஆபத்து? இப்ப பிணியாளிக்கு தானே வைத்தியம் தேவை. இப்போ எனக்கு ஒரு நோய் இருக்குன்னு சொன்னா தானே நான் கடவுள்கிட்ட போய் அதுக்கு வைத்தியர்கிட்ட போய் நான் சொல்யூஷன் கேட்பேன். நான் குருடனா தானே கடவுள் கொடுக்குற வெளிச்சத்தை நான் பார்ப்பேன். எனக்கு கண்ணு தெரியணும்னு நான் விரும்புவேன், அவர்கிட்ட போவேன். எனக்கு தெரியும்னு நான் சொன்னேன்னா, இயேசு யூதர்களை பார்த்தா தான் சொன்னாங்க, நீங்க பார்க்குறேன்னு சொல்றதுனால தான் உங்களுக்கு பாவம் இருக்குன்னு சொன்னாங்க. நீங்க கண்ணு தெரியலன்னு சொன்னாலும் பரவாயில்லன்றாரு. எனக்கு தெரியலன்னு சொன்னா பரவாயில்ல, but we don't like to say I don't know. எனக்கு தெரியாதுன்னு சொல்ல நம்மளுக்கு பிடிக்கல. ஆனால் ஆண்டவர் சொல்றாங்க, தெரியாதுன்னு சொன்னீங்கன்னாவது பரவாயில்லப்பா, நான் சொல்லி கொடுத்துருவேன். எனக்கு எல்லாம் தெரியும்னு சொன்னீங்கன்னா சொல்லிக் கொடுக்க முடியாது. இப்போ இந்த நாளின் காரியம் மத்தியான வேளையில் நீங்கள் உட்காந்து தயவுசெய்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. Lord, where am I blind? நான் குருடா இருக்கிறத எனக்கு காமிங்கப்பா, வெளிச்சம் போட்டு காமிங்க அப்படின்னு நம்ம கேட்கும்போது கண்டிப்பாக பாருங்களேன், நிறையா குருடர்களை வந்து கடவுள் சுகப்படுத்தும் போது போன வாரத்தில் அதை நம்ம படித்தோம்.
ஒரே நிமிஷத்துல பண்ணிடுவாங்க. எனக்கு சித்தம் உண்டு சுத்தமாகுன்னு சொன்னாரு, குஷ்டரோகம் நீங்கிருச்சு. ஆமா எனக்கு சித்தம் உண்டு நீ பாரு, பார்த்துருவாங்க. ஆனா இந்த 8வது அதிகாரத்துல நம்ம படிக்கிற அந்த குருட்டுக்காரங்க பாருங்களேன், அவனை யாரோ கூட்டிட்டு வருவாங்க. அவன் கூட நம்பிக்கை இருந்துச்சா என்னன்னு தெரியல, அவனுக்கு மனசுல கூட நம்பிக்கை இருந்த மாதிரி யாரோ கூட்டிட்டு வந்து அவரை விடுறாங்க. அவர் அவன் கையை பிடிச்சி அவனை ஊருக்கு வெளியே தனியா கூட்டிட்டு போய் ஒரு தடவை அவனுக்கு பார்க்க சொல்லி அவர் ட்ரை பண்றாரு, அவனுக்கு வரல. திருப்பியும் காட் செய்யறாங்க. 2 முறை செய்யறதை நம்ம பார்க்குறோம். ஸோ இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நமக்கு முழுமையாக புரியாட்டினாலும் காட் நம்ம கூட இருந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நமக்கு சொல்லிக் கொடுக்க சித்தமாக இருக்கிறாரு. அவ்வளோ சந்தோஷமா இருக்குல்ல? என்னவோ ஒரு மக்கு உனக்கு சொல்லிக் கொடுத்தாலும் புரிய மாட்டேங்குது அப்படியே ஆண்டவர் சொல்லுவாங்களா? எனக்கு புரியலப்பா அப்படின்னு சொல்லணும் நம்ம. சரி சரி புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு அப்படின்னு புரிஞ்சது போல எந்திரிச்சு போயிடக்கூடாது. எனக்கு புரியல இன்னும் சொல்லிக் கொடுங்க, புரியல இன்னும் சொல்லிக் கொடுங்கன்னு உட்காந்தா எவ்வளோக்கு எவ்வளோ அப்படி புரியலன்னு அவர்கிட்ட இருக்கமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம அறிவுள்ளவங்களா ஆயிடுவோம். மோசே அப்படிதான் 40 வருஷத்துக்கு வயசு வாழ்ந்த உடனே ரெடி ஆயிட்டாரு. நான் வந்து இன்னைக்கு இந்த இஸ்ரேல் ஜனங்களை காப்பாத்துறதுக்கு ரெடி ஆயிட்டேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும்னு அவர் பாட்டு போய் கொல்ல ஆரம்பிச்சாரு. அப்படிதானே? ஆண்டவர் வந்து இல்லப்பா உனக்கு இன்னொரு பெரிய பாடம் நீ படிக்க வேண்டியிருக்கு, 40 வருஷம் நீ அமைதியா உட்காந்துருன்னு தான். வனாந்திரத்துல 40 வருஷம் நிச்சயமாவே என்னால் ஒண்ணுமே முடியாதுன்னு நம்பிக்கையெல்லாம் இழந்து அந்த மலைகளை பார்த்து இந்த மலைகளையும் குன்றுகளையும் உண்டாக்கின தேவன் பெரியவர் அப்படின்னு அவரை மட்டும் பார்க்க ஆரம்பிச்ச பிறகு இப்ப சொல்றாரு, வா வா இப்பதான் நீ ரெடி ஆயிட்ட. அதுக்கப்புறம் பாருங்களேன், மோசே ஒரு நேரம் கூட என்ன பிரச்சனை வந்தாலும் அவர் முடிவெடுக்கவே மாட்டாரு. நீங்க யாத்ராகமத்துல இருந்து வரிசையா படிச்சு பாருங்க, ஏதாவது இங்க பிரச்சனை வரும், கல்லை தூக்கி போட நிப்பாங்க, இவங்க 2 பேரையும் கொன்றுவோம், இவங்க தான் எல்லாத்துக்கும் பிரச்சனைக்கு காரணம். இவர் வந்து உடனே அவருடைய அறிவை உபயோகப்படுத்தவே மாட்டார். ஆண்டவரே இப்படி செய்யறாங்கப்பா, நான் என்னப்பா செய்ய? ஒவ்வொரு நிமிஷமும் கடவுள்கிட்ட போய் அவரை சார்ந்து இருக்கும் அனுபவம். இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில குருடா இருக்கோம் அப்படின்னா அவரை சார்ந்து வாழ்வோம். கையை பிடிக்கணும்ல, குருடா இருந்தோம்னா யாராவது கையை பிடிச்சுதான் நம்மளை வழி நடத்தணும். கண்களை ஒளி கொடுக்கும் வண்ணமாக நம்மை நடத்துகிறவர் அவராக இருக்கணும். கண்ணு தெரிஞ்ச பிறகும் எல்லாம் எனக்கு தெரியாதுப்பா நீங்களே சொல்லுங்கன்னு அவர்கிட்ட போற அந்த அனுபவத்துக்குள்ள நம்மளை வழி நடத்தணும்னு கடவுள் விரும்புறாங்க. ஸோ முதலாவது கேள்வி இதுதான் நம்ம இன்னைக்கு ஆன்சர் பண்ணது. தெளிவா பார்த்துட்டோமா எதுல குருடா இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும்? இன்னைக்கு.